ஹாய், வணக்கம் நட்புறவுகளே. நான் உங்கள் மகிமா. இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படி என்றால், என்ன இது வண்டியாக காட்டிகிட்டு இருக்கா, என்ன ஒரு பொட்டல் காடை காட்டுறாளே அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏரல் ஏரலில் வந்து சேர்மன் சாமின்னு சொல்லிட்டு இருக்க அந்த சாமி, அந்த கோயிலுக்கு தாங்க நாங்கள் வந்திருக்கோம். அது என்றைக்கு வந்தோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட அமாவாசை, மாசி அமாவாசை சொல்லுவாங்களா, அன்னைக்கு டேட்டில் நாங்கள் வந்தோம். உண்மையிலே செம்ம சிறப்பாக சூப்பராக இருந்ததுங்க. அமாவாசைக்கு சிறப்பான கோயில்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ராமேஸ்வரத்துக்கு அடுத்ததாக இதை கூட சொல்லலாம். எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்ததுங்க. அவ்வளோ கூட்டங்க, செம்ம கூட்டம் கூட்டம் கூட்டம், எங்கே பார்த்தாலும் கூட்டமாக இருந்தது. நான் கூட எதுக்கு இவ்வளோ கூட்டம் இருக்குடா அப்படின்லாம் யோசித்தேன். அப்போ நல்லா விசேஷமாக இருக்குது இந்த கோயில் அப்படின்னு. நான் வந்து ஃபஸ்ட் டைம் தான் இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். என் ஹஸ்பண்ட் நிறைய டைம் வந்திருக்காங்க அந்த கோயிலுக்கு. ஆனால் நான் வந்து ஃபஸ்ட் டைம் தான் வந்திருக்கேன். இதோ நிற்கிறேன் பாருங்கள், ஒரு குட்டை கத்திரிக்காய் குட்டை குட்டையாக நிற்கிறேன்னா, ஆமாம், இது எதுக்காகனா நம்ம சாமியை வந்து தரிசனம் பண்ணுறதுக்காக லைனில் நின்றுட்டுருக்கோம். இங்கே வந்து உண்மையிலே அவ்வளோ விசேஷமான கோயில் தான். நான் ஏன்னா எல்லாம் இவ்வளோ நல்ல சிறப்பு நடக்க போய் தானே இவ்வளோ பேர் வராங்க, சொல்லுங்கள் பார்க்கலாம். இல்லைன்னா வருவாங்களா? அது யோசிச்சேன் நானுமே, இவ்வளோ கூட்டமா அப்படின்னு. ஏன்னா ஃபஸ்ட் டைம் போனது நம்ம கொஞ்சம் ஷாக்காக தானே இருக்கும் எல்லா இடமே. அதுதான் போய் பார்ப்போம், சாமி எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நானும் நடந்து நடக்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த லைனில் நடந்துகிட்டே போனேன். கூட்டம், அதுவும் மாலை கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ மாலை கடை தெரியுமா? அந்த சாமிக்கு மாலை அவ்வளோ வாங்கி போடுறாங்கங்க. உண்மையிலே விசேஷமான கோயில் தான் எனக்கு தெரிஞ்சு. சேர்மன் சாமின்னு சொல்லிட்டு சாமி இருக்காங்க. அதை அவங்களையும் நல்லா பார்த்து தரிசனம் சூப்பராக பண்ணணுங்க. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகர் தாங்க. இந்த புத்து பார்த்தீங்கன்னா, இந்த புத்தில் வந்து ஒரு விசேஷம் இருக்காங்க. இந்த புத்துலேருந்து ஒரு ஒரு புடி மண் எடுத்து உருட்டி அந்த புத்து மேலேயே வச்சுட்டு திரும்ப நம்ம வீட்டுக்கு அந்த மண்ணை எடுத்துகிட்டு போவாங்களாம். எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா நம்ம வீட்டில் யாருக்காவது உடம்புக்கு சரியில்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த மண்ணை வந்து ஒரு டம்ளர் தண்ணியில் கலக்கி குடிப்பாங்களாங்க. குடித்தா வந்து இந்த நோய் குணமாகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்கின் ப்ராப்ளம் அந்த மாதிரி ஏதாவது வந்தாலும் இந்த மண்ணை வந்து கொஞ்சம் தண்ணியில் குழப்பி ஸ்கின்ல தடவுனோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து அந்த ஸ்கின் ப்ராப்ளமும் சரியாகிடும்னு சொல்லி சொன்னாங்கங்க. அதனால தான் அந்த மண்ணை நாங்களுமே எடுத்துக்கிட்டோம் வீட்டுக்கு. எடுத்துக்கிட்டு நாங்களும் கே போய் சாமி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். எனக்கு நான் அந்த கேள்விப்பட்டிருக்கேன், இந்த மண்ணை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் வந்து நான் எடுத்துகிட்டு வந்தது கிடையாது. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என் ஹஸ்பண்ட் நிறைய டைம் அந்த கோயில் போயிருக்காங்க. ஆனால் ஒரு நாள் அவங்க எடுத்துகிட்டு வந்தது கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக அவங்க நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வராங்க மண்ணை. நானுமே சொன்னேன், நம்ம வீட்டுக்கெலாம் இதெல்லாம் எடுத்துகிட்டு வர மாட்டிங்களா அப்படின்னு. நீ என்ன சொல்வியோ தெரியலையே அப்படி சொல்லி சொன்னாங்க. அதனால் நானுமே சரி வாங்க எடுத்துக்குவோம் அப்படி சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த மண்ணை எடுத்துக்கிட்டோம். எடுத்துகிட்டு நல்லா போய் சாமி பார்த்தாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம் இருந்துச்சு பார்த்தீங்களா?
அவ்வளோ கூட்டங்க. நல்லா சூப்பராக சாமி தரிசனம் பார்த்தோங்க. இங்கே தான் சாமி இருக்காங்க. நல்லா சாமி தரிசனம் பார்த்து சாமி நல்ல மன நிறைவாக எல்லா மக்களுக்கும் சாமி வேண்டிக்கிட்டு நானும் நமக்கும் வேண்டிக்கிட்டு நல்லபடியாக சாமி பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்துட்டோங்க. சரி கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து இந்த இந்த இடத்துல கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போவோம் சொல்லிட்டு உட்கார வந்தேன். நானும் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே கோயிலை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போவோம், என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோங்க. வந்து அப்படியே கோயிலை சுற்றும் போது பார்த்திங்கன்னா அதோ நம்ம சாமிக்கு வந்து தீர்த்த தண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. தா அது யானை மேலே வச்சு கொண்டு போனாங்க. அது நல்லா இருந்துச்சு, அந்த காட்சி நல்லா இருந்துச்சு. அந்த காட்சிக்காக நானுமே நின்றுட்டேன் அந்த இடத்துல. நின்று கொஞ்ச நேரம் சாமியை பார்த்தேன், யானையை பார்த்துட்டு போகலாம் அப்படி சொல்லிட்டு நின்றுட்டேங்க. அழகாக அந்த யானையும் அசைஞ்சி அசைஞ்சி வந்துக்கிட்டே இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு அந்த காட்சி, மன நிறைவாக சூப்பராக இருந்துச்சு. எப்படி பாருங்கள், இவ்வளோ ஸ்லோ மோஷனில் நடந்து வருது. இந்த ஸ்லோ மோஷனில் நடந்து இது என்னைக்கு போய் சாமிக்கு போய் தீர்த்த தண்ணி கொடுத்து தண்ணி ஊற்றுறது அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு பார்த்தா இந்த இடத்துல ஏதோ ஒன்று இருந்துச்சு. என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்துட்டேன் நான் அவங்கள. இங்கே பார்த்தீங்கன்னா கோமாதா வாயிலேருந்து கொஞ்சம் தண்ணி வந்துக்கிட்டு இருந்துச்சுங்க. அது நல்லா இருந்துச்சு, எனக்கு பார்க்க ரொம்ப பிடிச்சது. எனக்கு இந்த மாதிரி தண்ணி ஐட்டம்லாம் ரொம்ப பிடிக்குமா, அதனால சரி கொஞ்ச நேரம் இந்த தண்ணியில் விளையாடுவோம் வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டேன். அது பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ஒரு சிவன் ஒன்று இருந்துச்சு. அதையும் நல்லா சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே தண்ணியில் கொஞ்சம் நேரம் விளையாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை பிடிச்சி பிடிச்சி நான் கையில் விளையாண்டுட்டு இருந்தேன். பக்கத்தில் யானை வந்துட்டாங்க. அவங்களையும் பார்ப்போம் கொஞ்சம் நேரம் நின்று அப்படி சொல்லிட்டு நின்றுட்டே இருந்தேன். அது எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அது நடைய பாருங்களேன், எப்படி ஸ்லோ மோஷனில் நடந்து வராங்கன்னு. இப்படி நடந்து போனால் நாளைக்கு அமாவாசை முடிஞ்சு நாளைக்கு தான் சாமிக்கு தண்ணி ஊற்ற முடியும் போல இருக்குது. எவ்வளோ ஸ்லோ மோஷன், நல்லா இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. அந்த யானையுமே எனக்கு ரொம்ப பிடிச்சது. சூப்பராக டெக்கரேட் பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. பார்த்துட்டு அப்படியே சரியா நீ பார்த்து பத்திரமா மெதுவாக போய் தண்ணி ஊற்று அப்படி சொல்லி மனசுல நினச்சிக்கிட்டு நாங்கள் என்ன பண்ணிட்டோம், சிவனை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இங்கே அப்படியே சிவன் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அப்படியே அதான் கொஞ்சம் நேரம் தண்ணியில் கொஞ்சம் நேரம் விளையாடுவோம் சொல்லி விளையாண்டுட்டு இருந்தேன். விளையாண்டு முடிச்சுட்டு அப்படியே இங்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிவன் இருந்துச்சுங்க. அந்த சிவன் வந்து நூற்றி எட்டு சிவனாங்க. அந்த நூற்றி எட்டு சிவனையும் பார்ப்போம் வாங்க அப்படி சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தோம். கூப்பிட்டு வரும்போது இவங்க பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்டு தான். இவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு. இவங்க வந்து என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு தான். ஆனால் எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டு மாதிரி நாங்கள் ரெண்டு எல்லாருமே நல்லா ஒரு எங்கே போனாலும் ஒன்று போல் போகிறது வர்றது அந்த மாதிரி ஃபேமிலி ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். அந்த அளவுக்கு ஜாலியாக இருப்போம் நாங்கள். நல்லாயிருக்கும் எங்கே போனாலும். இதோ பாருங்கள், நம்மளோட நூற்றி எட்டு லிங்கம் வந்துட்டாங்க. இந்த நூ நூற்றி எட்டு லிங்கமாக அங்கே யாரும் வைக்கல, ஒரே லிங்கத்தை தான் வச்சுருக்காங்க. சுற்றி வந்து கண்ணாடி வச்சுருக்காங்க, மிரர் வச்சுருக்காங்க. அந்த மிரரில் வந்து நூற்றி எட்டு லிங்கம் தெரியுதுங்க. நானுமே ஃபஸ்ட் டைம் பார்த்து இவ்வளோ லிங்கமா அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நல்லா பார்க்குறேன், ஐயோ கண்ணாடியா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருந்துச்சு. அதுவுமே நல்லா இருந்துச்சு. நூற்றி எட்டு லிங்கம் வந்து பார்க்குறது தரிசனம் கிடச்சிது. உண்மையிலே செம்ம சிறப்பாக இருந்துச்சு. இந்த கோயில் போயிட்டு வந்தது உண்மையிலே மன நிறைவாக தாங்க இருந்துச்சு. நல்லா பார்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு ரவுண்ட் அடித்து முடிச்சிட்டோங்க. அடித்து முடிச்சுட்டு கிளம்பலாம் வாங்க, டைம் வேறு ஆகுது, சீக்கிரமாக வீடு போய் சேருவோம் அப்படி சொல்லிட்டு கிளம்பி வந்தோங்க. நாங்களுமே கிளம்பி வரும்போதே நான் அவர்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே வந்தேன். எனக்கு ஏதாவது வாங்கி தரீங்களா, ஒன்றுமே வாங்கி தர மாட்டேங்கிங்க அப்படி சொல்லி சண்டை போட்டேன். அப்போ அவங்களுமே சொன்னாங்க, வா உனக்கு நான் தங்கத்தில் மோதிரம் வாங்கி தரேன் அப்படி சொன்னாங்க. தங்கத்தில் மோதிரமா அப்படி சொல்லி கேட்டேன். ஆமாங்க, தங்கத்தில் மோதிரம் கோயிலில் போய் வாங்கி தராராம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இந்த செம்பில் செய்வாங்கள்ல மோதிரம், அந்த மோதிரம் செஞ்சு கொடுத்துட்ருந்தாங்க. அதை தான் சொன்னார் அவர். எனக்கு அந்த மாதிரி மோதிரம்லாம் பிடிக்காது. அவர் சும்மா என்னை கலாய்ச்சிட்டு இருந்தார். இந்த கோயில் பார்த்திங்கன்னா நம்ம விநாயகர் தாங்க. எப்பா தேங்காய் உடச்சிக்கிட்டே இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் நின்று க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவ்வளோ தேங்காங்க உடச்சிக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா கூட்டம், அவ்வளோ கூட்டம். நான்லாம் எப்பா இவ்வளோ கூட்டம்லாம் நான் பார்த்ததே இல்லைப்பா. அவ்வளோ கூட்டம், அவ்வளோ கூட்டம், அவ்வளோ கூட்டம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளை இந்த ஆற்றுக்குள்ளே பார்த்தீங்கன்னா முன்னோருங்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்குறாங்க. ஆற்றுல தண்ணியும் வருது. அதில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குறவங்க கொடுக்குறாங்க. மற்றபடி சாமி பார்க்க போகிறவங்க போய் கால் கை நல்லா கழுவிட்டு, குளிக்கிறவங்க கூட குளிச்சுட்டு சாமி பார்க்க போகிறாங்க. இந்த ஆற்றுக்குள்ளே வந்து அமாவாசைக்கு முந்தின நாள் நைட்டு வந்து எல்லோரும் போய் ஸ்டே பண்ணுறாங்கங்க. ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காலையில் அதிகாலையில் சாமியை பார்த்துட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அது ரொம்ப நல்ல விசேஷம்னு சொல்லி சொன்னாங்க. முந்தின நாள் நைட்டு வந்து இங்கே ஸ்டே பண்ணிவிட்டு மறுநாள் சாமி பார்க்குறது விசேஷம்னு சொல்லி எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்தளவுக்கு எனக்கு ஹெல்த்து வந்து ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறனால என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் மறுநாள் தான் போனோம். போய் நல்லா நாங்களுமே நல்லா சாமி பார்த்துட்டு வந்துட்டோம். எவ்வளோ வண்டி நிற்கிது பாருங்கள். ஆனால் இதெல்லாம் வந்து நாங்கள் மத்தியானம் போனோம். அந்த டைமுக்கே எவ்வளோ வண்டி நிற்கிதுன்னா அப்போ காலையில் முந்தின நாள் எவ்வளோ வண்டி.